Hi friends, A K sixty four படத்தில் நம்ம அஜித் சாருக்கு ஜோடியா ஸ்ரீநிதி ஷெட்டி தான் நடிக்க போறாங்க அப்படின்னு வந்த நியூஸால நம்ம ஏகே ஃபேன்ஸ் செம்ம ஹாப்பியில் இருக்காங்க. குட் பேட் அக்லி படத்துக்கு அப்புறம் நம்ம தல அஜித் சார் நெக்ஸ்ட் மூவி எப்போ பண்ண போறாரு அண்ட் நெக்ஸ்ட் மூவி எந்த டைரக்டருக்கு சான்ஸ் கொடுக்க போறாரு, அந்த படம் எந்த மாதிரி கலை கதைக்களத்தில் உருவாகும் அண்ட் அந்த படம் எப்போ ரிலீஸ் ஆகும் இப்படின்னு அடுக்கடுக்கான கேள்விகள் நம்ம ஏகே ஃபேன்ஸ் ஒவ்வொரு நாளும் ட்விட்டர்ல நிறைய போஸ்ட் பண்ணி கேட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கு ஆன்சரும் நம்ம தல அஜித் சார் ரீசெண்டாக அவர் கொடுத்த இன்டர்வியூல சொல்லியிருப்பாரு. அடுத்த ஆறு வருஷத்துக்கு தரமான டைரக்டர் நான் சூஸ் பண்ணிட்டேன் அண்ட் ஒவ்வொரு வருஷமும் ஒரு தரமான படம் ரிலீஸ் ஆகும். அடுத்து ஏகே சிக்ஸ்டி ஃபோர் நவம்பர் மாதம் ஸ்டார்ட் ஆக போகுது. அந்த படம் நெக்ஸ்ட் சம்மர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரல் ஆறு மேல ரிலீஸ் ஆகிடும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. நம்ம ஏகே ஃபேன்ஸுக்கு அது ஒரு சாட்டிஸ்பேக்ஷனான நியூஸா இருந்தாலும் பட் ஏகே சிக்ஸ்டி ஃபோர் யார் டைரக்டர் அப்படின்றத தெரிஞ்சுக்க ரொம்பவே ஆவலோட இருக்காங்க. இப்போ கொஞ்ச நாளா A K sixty four Adhik Ravichandran தான் நம்ம தல அஜித் சாரை வச்சு டைரக்ட் பண்ண போறாரு. அகைன் குட் பேட் அக்லி படத்தோட வெற்றிக்கு அப்புறம் அஜித் சார் அவருக்கு இன்னொரு சான்ஸ் கொடுத்திருக்காரு. இன்னொரு படம் ஒரு ஃபேன்ஸ் ஃபீஸ்டா இல்லாம ஒரு தரமான கண்டென்ட் வேற லெவல் ஸ்கிரிப்டோட ரெடி பண்ண சொல்லியிருக்காரா அண்ட் அந்த ஸ்கிரிப்ட் எல்லா ஆடியன்ஸுக்கும் சேரணும் அப்படின்ற கண்டிஷனும் கொடுத்ததா நியூஸ் போயிட்டு இருக்கு. அதனால கண்டிப்பா A K sixty four Adhik Ravichandran தான் எடுக்க போறாருன்றது நிறைய பேர் உறுதியா சொல்றாங்க. அண்ட் அந்த production house Vels film international தான். அண்ட் வேல்ஸ் ப்ரொடக்ஷன் ஹவுஸ்ல இருந்து நம்ம படம் உருவாக போகுதுன்றது செம்ம ஹாப்பியான மொமெண்ட் தான். அண்ட் இது ரெண்டும் முடிவானதுக்கு அப்புறம் நடிகை யாரு அப்படின்ற கொஸ்டினும் போயிட்டு இருந்தது. அண்ட் இந்த படத்துல ஸ்ரீநிதி ஷெட்டி கிட்ட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காரு ஆதிக் ரவிச்சந்திரன். அண்ட் ஸ்ரீநிதி ஷெட்டியும் இப்ப நிறைய பெரிய ஆக்டர்ஸ் கூட அண்ட் பெரிய படங்கள்லயும் புக் பண்ணிருக்காங்க. அண்ட் நம்ம தல அஜித் சார் கூட நடிச்சாங்கன்னா கண்டிப்பா இன்னும் அவங்களோட மார்க்கெட் வேல்யூ அதிகமாகிடும் அண்ட் டாப் ஹீரோயின்ஸ்ல அவங்களும் வந்துருவாங்க. ஸ்ரீநிதி ஷெட்டி ஆல்சோ நம்ம அஜித் சார் கூட நடிக்கணும்னு ரொம்ப ஆசைப்படுறாங்க. அவங்க நடித்த மூவி ப்ரொமோஷன்ல கூட அஜித் சாரை பத்தி பேசினப்ப நான் அஜித் சார் கூட நடிக்கணும்னு ஆசைப்படுறேன், ஏதோ ஒரு சின்ன கேரக்டரா இருந்தாலும் பரவாயில்ல, அஜித் சார் கூட கண்டிப்பா நடிக்கணுன்றது எனக்கு ஆசை தான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இப்படி ஒரு ரசிகையை நம்ம அஜித் சார் கூட நடிக்க வச்சா கண்டிப்பா அவங்களும் பிக்கெஸ்ட் ஹாப்பி மூமெண்ட்ல இருப்பாங்க. ஸோ இந்த நியூஸ்லாம் வந்துட்டே இருக்கிறத பார்த்து நம்ம ஏகே ஃபேன்ஸ் செம்ம வெயிட்டிங்ல இருக்காங்க. சீக்கிரமே ஏகே சிக்ஸ்டி ஃபோர் படத்தை பத்தின அனௌன்ஸ்மெண்ட் ரிலீஸ் ஆகணும். படத்தோட டைரக்டர் யாரு அண்ட் ப்ரொடக்ஷன் ஹவுஸ் என்ன அண்ட் நடிகை யாரு அப்படின்றது தெரிஞ்சுக்கணும்னு செம்ம ஆர்வத்தோட வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. கண்டிப்பா அஜித் சார் செம்மையான டைரக்டர் தான் சூஸ் பண்ணிருப்பாரு. அது ஆதிக் ரவிச்சந்திரனா இருந்தா நம்ம ஏகே ஃபேன்ஸுக்கு இன்னும் ஹாப்பியான மொமெண்ட் தான். ஏன்னா கண்டிப்பா ஒரு நல்ல கண்டென்ட் எடுத்தாலும் ஒரு ஃபேன்ஸா அஜித்தை எப்படி காமிக்கணும்னு கண்டிப்பா அவருக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் அந்த ஏகே சிக்ஸ்டி ஃபோர் அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு. Thank you friends.